Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, எந்த கஷ்டத்திலும் கர்த்தரை முன்னிறுத்துங்கள், அவர் மகிமையை கண்டு பிரமிப்பீர்கள். ஆதார வசனம் ஆகாய் 1:8. நீங்கள் மலையின் மேல் ஏறி போய் மரங்களை வெட்டி கொண்டு வந்து ஆலயத்தை கட்டுங்கள், அதன் பேரில் பிரியமாயிருப்பேன், அதனால் என் மகிமை விளங்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தேவ அனுகிரகம் பெற்றவர்களே, இந்த ஆகாய் தீர்க்க தரிசனம் மூலமாக அந்த காலத்தில் மக்கள் தேவாலயம் ஒன்றுமில்லாமல் கிடக்கிறது, பாழாக கிடக்கிறது, அதை கவனிப்பார் ஒருவரும் இல்லை, எல்லாம் அவரவர்களுக்கு வீடுகளை கட்டி கொண்டு இருக்கிறார்கள். அப்பொழுது தீர்க்க தரிசனம் மூலமாக ஆண்டவர் சொல்கிறார், என்னுடைய ஸ்தலம் பாழாய் கிடக்கிறது, ஏன் நீங்கள் விதைத்து ஒன்றும் எடுக்க முடியவில்லை? நான் தூற்றி போடுகிறேன், ஏன்னா என்னுடைய ஸ்தலம் பாழாய் கிடக்கிறது, என்னை நீ தேடுவதில்லை. மரங்களை மலைக்கு போங்கள், மரங்களை வெட்டி கொண்டு வந்து ஆலயத்தை கட்டுங்கள், அப்பொழுது உங்கள் மேல் பிரியமாயிருப்பேன், என் மகிமை விளங்கும் என்றால் அந்த மகிமை ஆசீர்வாதங்களாக விளங்கும் என்று சொன்னார். அப்படியே நடந்தது. இப்பொழுது நமக்கு என்ன? ஆவிக்குரிய காரியத்தை நாம் கட்ட வேண்டும். ஆவிக்குரிய காரியத்தை தொய்ந்து போய் இந்த செய்தியை கேட்கிறவர்கள் யாரால் தொய்ந்து போகிறது, என்னங்க ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி இந்த மாதிரி செய்தியை கேட்டு கேட்டு என்ன பிரயோஜனம், ஒன்றுமே நடக்கவே இல்லை என்று தொய்ந்து போயிருந்தால் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், ஆவிக்குரிய காரியத்தை கட்டுங்கள். கஷ்டம்தான், கஷ்டம்தான், கட்டுங்கள், அதில் பிரியமாகிருக்கிறேன். ஏதாவது ஒன்றை பார்த்துத்தான் அவர் செய்ய முடியும். அதில் நான் பிரியமான, நீ எடுக்கிற ஒவ்வொரு பிரயாசத்திற்கும் நான் பிரியம் வைப்பேன், அந்த பிரியம் என்னுடைய மகிமையை விளங்கச் செய்யும் என்று சொல்லுகிறார். கர்த்தர் ஒரு தேசத்தின் மீதோ ஒரு இனத்தின் மீதோ ஒரு குடும்பத்தின் மீதோ ஒரு தனிநபர் மீதோ பிரியம் வைப்பார் என்றால் அங்கே அவரது மகிமை விளங்கும். எப்படி விளங்கும்? அற்புதங்களாக, அதிசயங்களாக, கிரியைகளாக, ஆசீர்வாதங்களாக, யாருமே ஒத்துக்கொள்ள முடியாத, நம்ப முடியாத காரியங்களாக அது வெளிப்படும். நம்மேல் அவர் பிரியம் வைத்ததனால் தான், அன்பு கூர்ந்ததினால் தான் நம்மை ரட்சிக்க தன் ஜீவனையே சிலுவையில் படாத பாடுபட்டு நொறுக்கப்பட்டு கடைசி சொட்டு ரத்தத்தை சிந்தி மீட்பை உண்டு பண்ணினார். புது உடன்படிக்கை, இரத்த உடன்படிக்கை ஏற்படுத்தினார். இது உச்சகட்ட மகிமை, உச்சக்கட்ட அன்பு. இதற்கு மேல் என்ன செய்ய முடியும்? உச்சக்கட்ட பிரியம். அவர் இதை செய்திருக்காவிட்டால் நாம் இருளிலே இருந்து இருளாகிய பாதாளத்திற்கும் கொடூரமான நரகத்திற்கும் உரியவைகளாயிருப்போம். நம்மேல் வைத்த பிரியம் மகிமையாக வெளிப்பட்டது. ரட்சித்த பின் நீ எப்படியோ போய் பிழைத்துக்கொள் என்று அவர் ஒரு நாளும் நம்மளை விடவில்லை. என்னாலே என்று உங்களால் ஒன்று செய்யக்கூடாது என்பதை கற்றுக் கொடுத்தார். நான் உங்களோடு இணைந்து கொள்கிறேன், நீ தனியாக ஏதும் செய்ய முடியாது, நான் தான் செடி, நீ கொடிதான், என்னிலிருந்து தான் நீ உறிஞ்ச வேண்டும் என்று தம்மோடு நம்மை இணைத்து கொண்டார். இது மகிமை பிரியத்தினால் உண்டான. இதற்கு நாம் எதையும் செய்யவில்லை. கேட்டோம் தாகத்தோடு, நிரப்புமையா என்று நிரப்பினார். லூக்கா 11:13. தெய்வமே வந்து நம்மோடு இணைந்து இருப்பது என்பது எவ்வளோ பெரிய சாதாரண காரியம், ஸ்லாக்கியம் அல்லவா? அதனுடைய மகிமையை விளங்காமல் நாம் வாழ்ந்து கொண்டிருப்பது ஒரு மாயைதான்.
அவருடைய இரக்கம், தயை, பிரியம் எங்கெல்லாம் விளங்கினதோ அங்கெல்லாம் அவருடைய மகிமை செயல்களாக வெளிப்பட்டு தம் பிரியத்தை வெளிக்காட்டினார். சில சாட்சிகளை பார்ப்போம். யோவான் 2:9 கல்யாண வீட்டு திராட்சை ரசம் குறைவு என்பதை அறிந்து, ஐயோ அந்த வீட்டுக்காரர்கள் வெட்கப்பட்டு போகக்கூடாது, அந்த திருமணத்துக்கு ஆண்டவர் வந்திருக்கிறார் என்று தயை காட்டினார், இரக்கம் காட்டினார், பிரியம் வைத்தார். எப்படி? பச்சை தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றி கொடுத்தார். முந்தின திராட்சை ரசத்தை காட்டு பிந்தினது சூப்பராக இருக்கிறது என்று சொல்லும்படியாக மகிமையை விளங்க பண்ணினார். கண்கூடாக காண வைத்தார், ருசிக்க வைத்தார், அனுபவிக்க வைத்தார். அதுதாங்க மகிமை. இஸ்ரவேல் மக்களை எகிப்திலிருந்து விடுதலையாக்கி வெளியே கொண்டு வர வேண்டும். தம் மக்களின் கூக்குரலை கேட்டார், திட்டம் பண்ணினார், பிரியம் வைத்தார், தயை வைத்தார். எகிப்தியர்களுக்கு 10 வாதைகளை காட்டி தம் மக்கள் மீது ஒன்றும் வரவிடாமல், ஒரு தூசி படவிடாமல் பாதுகாத்து தம் மகிமையை விளங்க பண்ணினார். இதையெல்லாம் கண்ணார கண்ட மோசே, எங்கள் தேவனாகிய ஆண்டவரின் பிரியம் எங்கள் மேல் இருப்பதாக, எங்கள் கைகளின் கிரியை எங்களிடத்து உறுதிப்படுத்த அருள் என்று ஜெபிக்கிறான். சங்கீதம் 90:17. தன்னை நோக்கி கூப்பிட்டு உதவி கேட்பது அவருக்கு பிரியம். நீதியுள்ள தேவன் அல்லவா, கேட்க வைத்து பின் தன் மகிமையை விளங்க பண்ணுகிறார். மோவாபிய ஸ்திரீ யூதர்களால் அருவருக்கப்பட்டவர்கள், உள்ளே சேர்க்க மாட்டார்கள், அவர்கள் பாகால்களை வழிபடுவார்கள், அதனால் சேர்த்து கொள்ள மாட்டார்கள். இருந்தும் தெரிந்தும் ரூத், இந்த தேவன் எனக்கு வேண்டும், இந்த தேசம் எனக்கு வேண்டும், இந்த மக்கள் எனக்கு வேண்டும் என்று விடாப்பிடியாக வந்தவள் மேல் கர்த்தர் பிரிய வைத்தார். இது வருவது என்பது சாதாரண காரியம் அல்லவங்க. இது மலை மேல் ஏறி போய் மரங்களை வெட்டி கொண்டு வருவதற்கு சமமாகும். இந்த பிரியம் மகிமையாக வெளிப்பட்டது. எப்படி? போவாசின் உள்ளத்தில் பிரியம் வைத்து இயேசுவின் பிறப்பின் அட்டவணையில் சேர்த்தார். அல்லேலூயா. அப்படி உங்களுக்கு நடக்கும். ரூத்திற்கு தெரியும் யூத மக்கள் தன்னை ஒதுக்குவார்கள் என்று. இருந்தும் என்ன ஆனாலும் சரி என்று வந்தால் அல்லவா, இதுதான் மலையின் மேல் ஏறி மரங்களை வெட்டி கொண்டு வருவது, ஆவிக்குரிய வாழ்வை கட்டுவது. காத்திருந்தான். தான் எத்தனை நிந்தை அடைந்தாலும் சரி என்று காத்திருந்தான். யோபு அதேதான். கர்த்தரை மகிமை வெளிப்படுத்தினார் யோபுக்கு. முடியாத நிலைங்க. மனைவி கூட சொன்னால் தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்றாள். இதையும் ஏற்றுக்கொண்டான். 3 நண்பர்கள் மாற்றி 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 அவனை போட்டு அரக்குகிறார்கள். ஆனாலும் நிதானமாக இருந்தான். ஏன் நம்ம நிலை இப்படி ஆகிவிட்டது? ஆனும் கர்த்தரை அவன் விடவில்லை, விசுவாசத்தை அவன் விடவில்லை, கர்த்தர் எப்படிப்பட்டவர் என்பதை சொல்வதில் விடவில்லை. விசுவாச அறிக்கை செய்தான், அமைதலாக இருந்தான். அடுத்து என்ன நடக்க அவன் அறியான். ரோட்டுக்கு வந்து விட்டான். ஒன்றும் புரியவில்லை, ஒன்றும் அவனிடத்தில் இல்லை, சரீரத்தில் வேதனை. கற்பனை செய்து பாருங்கள். இதன் மத்தியிலும் நிதானமாய் பேசி தன் விசுவாசத்தை அறிக்கையிட்டான். இதுதாங்க மலையின் மேல் ஏறி மரங்களை வெட்டி கொண்டு வருவது.
இதன் பொருள் என்ன? நம்மால் முடியவில்லை, ஏதும் செய்ய முடியவில்லை, செபிக்க முடியவில்லை, வேத வாசிக்க முடியவில்லை, ஆண்டவரை பற்றி சொல்லவும் முடியவில்லை, அறிக்கை செய்ய முடியவில்லை. அதன் மத்தியிலும் முடியவில்லை என்றிருந்தாலும் செய்யுங்கள். நம்பிக்கை அற்று போய்விட்டாலும் செய்யுங்கள். பயந்து கொண்டு இருந்தாலும் செய்யுங்கள். உங்களுக்கு சந்தேகம் வந்தாலும் சந்தேகப்பட்டு கொண்டாவது செய்து விடுங்கள். இதன் மீது ஆண்டவர் பிரியம் வைக்கிறார். இழுத்து இழுத்து கொண்டாவது இது செய்து விடுங்கள். நீங்கள் எத்தனை பெரிய கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் வேதனையில் இருந்தாலும் சரி, இனி எனக்கு ஒரு நம்பிக்கை இல்லை என்ற வறண்ட நிலையில் வந்துவிட்டாலும் சரி, உங்களை கர்த்தருக்குள் பலப்படுத்தி உற்சாகப்படுத்தி சொல்கிறேன், விசுவாசத்தை விட்டு விடாதீர்கள். திரட்டி கொள்ளுங்கள். எதெல்லாம் தேவனை தேடும் காரியத்தில் என்னால் முடியாது என்று கீழே போட்டு விட்டீர்களோ அவைகளை தற்போது இருக்கிற சூழ்நிலையில் கடினம்தான். ஆனாலும் மறுபடியும் கையில் எடுங்கள். கண்ணீரோடு பெருமூச்சோடு செபியுங்கள், அவரை துதியுங்கள், கர்த்தரை கனப்படுத்துங்கள், சபைக்கு செல்லுங்கள், கையில் இருப்பதை காணிக்கையாக்குங்கள். இனியும் ஒரு விசை, இனியும் ஒரு விசை, என் மேல் இரக்கம் காட்டுங்கப்பா, உங்கள் பிரியம் என் மேல் என் குடும்பத்தின் மேலும் நேரிடுவதாக என்று மோசையைப் போல கேளுங்கள். மீண்டும் செய்யுங்கள், மீண்டும் செய்யுங்கள். அவருடைய பிரியம் மகிமையாக சீக்கிரம் வெளிப்படுங்க. அவர் வேடிக்கை பார்க்கிற தேவன் அல்ல. நீங்கள் கண்ணீர் விட்டு கதறிக்கொண்டிருக்கும் பொழுது கைவிட்டு கொண்டு இருக்க மாட்டாருங்க. அது மனிதர்கள். ஆலோசனை தருவார், விடுதலையாக்குவார். வாய்ப்பே இல்லை என்ற இடத்தில் வாய்ப்பை உண்டாக்கி தருவார். தன் மகிமையை வெளிப்படுத்துவார். ஒருவனும் உங்கள் மேல் கை போடுவதில்லை. தானியேல் 9:23 தானியேலை பார்த்து, நீ எனக்கு மிகவும் பிரியமானவன், நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது என்றார். ஏன் சொன்னார்? தானியேல் மலை மேல் ஏறி மரங்களை வெட்டி கொண்டு வந்தது போல தன் ஆவிக்குரிய நிலத்தை வைராக்கியமாக வைத்திருந்தான். சிங்கக்கெபியில் போட்டு விடுவார் என்று கையெழுத்து போட்டும் போடட்டும், உயிர் போனாலும் போகட்டும் என்று தைரியமாக 3 வேளையும் தொழுது கொண்டான். அதுதாங்க அந்த வைராக்கியத்தை, அந்த பிரியத்தை, அந்த நேசத்தை, அந்த கீழ்ப்படிதலை அவர் பார்க்கிறார், பார்க்க விரும்புகிறார். எப்போதும் போல தொழுது கொண்டானே. இது சாதாரண வைராக்கியம் அல்லங்க, உயிர் பிரச்சனை. ஆபிரகாம் 100 வயதாகிவிட்டது. சாராளும் சரி செத்துவிட்டாலும் 90 வயது ஆகிலும் பிள்ளை பெறுவேன் என்று சொல்லிவிட்டார். விசுவாசித்தான், கீழ்ப்படிந்தான். அது முடியாத எத்தனை பேர் அவமானமாக பேசியிருப்பார்கள், சகித்து கொண்டான். அதை அவர் பார்த்தார். மகிமையை விளங்க பண்ணவில்லையா? அப்படி நீங்கள் உங்கள் வைராக்கியத்தை காட்டுங்கள். நீதியும் நியாயம் செய்வதவருக்கு பிரியம் செய்யுங்கள். செய்ய முடியாத நிலைமையில் தாங்க செய்ய சொல்கிறார். அதை பார்க்கிறாருங்க. அந்த 2 துட்டு போட்டவளை எழுதி வைக்கவில்லையா? எல்லாரும் போட்டார்கள் காணிக்கை பெட்டியில். அந்த ஏழை விதவை தனக்கு உண்டானதையெல்லாம் போட்டு விட்டார். அவளை பற்றி எழுதி வைக்கவில்லையா?
கர்த்தரின் நிமித்தம் அவமானம் நிந்தை சகிப்பது அவருக்கு பிரியம். ஏற்றுக்கொள்ளுங்கள். இது என்னால் தொடர்ந்து இருப்பது இல்லை. பார்க்கிறார், என் பிள்ளை எனக்காக நிற்கிறதா? இதன் மத்தியில் என்னை தேடுகிறதா? இதன் மத்தியில் அறிக்கை செய்கிறதா? இதன் மத்தியிலும் ஜெபிக்கிறதா? பார்க்க விரும்புகிறார். கர்த்தரின் மகிமை உங்கள் வேலை மீது, பிஸ்னஸ் மீது, குடும்பத்தின் மீது, பிள்ளையின் மீது, எல்லாவற்றின் மீது இறங்குங்க. அதை நீங்கள் வாய்விட்டு சொல்ல முடியாத அந்த அளவுக்கு மகிமையை காண்பீர்கள். லூக்கா 5:6 படவுள் ஒன்றுமில்லை, விடிய விடிய கஷ்டப்பட்ட ஒன்று கிடைக்கவில்லை. ஆண்டவர் ஆழத்தில் வலைபோடுன்னு சொன்னவனை 2 படவு நிரப்பி கொடுத்தார் அல்லவா? அந்த மகிமையை கண்டார்கள் அல்லவா? ஐயோ எங்களை விட்டு போய்விடுங்கள் என்று சொல்லும் அளவுக்கு மகிமையை கண்டார்கள் அல்லவா? அப்படி நீங்கள் காண்பீர்கள். இது வெறும் வாய் வார்த்தை அல்ல, இது கர்த்தரின் வெளிப்பாடு. நீங்கள் செய்யுங்கள், நீங்கள் பயப்படும் அளவுக்கு மகிமையை காண்பீர்கள். சீக்கிரமாக வெளிப்படும். ஜெபிக்கலாம். தகப்பனே, வேலை போகுது, உறவே அறுபடுகிறது என்றாலும் உம்மை தேடுவதில் நான் பின்வாங்க மாட்டேன். உமது பிரியம் என் மேல், என் பிள்ளைகளின் மேலும் விளங்கட்டு சுவாமி. இனிமேலும் மகிமை இறங்கட்டும். நிச்சயமாக உம்முடைய மகிமை இறங்கும். அப்படித்தானே வார்த்தை சொல்கிறது. அறிக்கை செய்கிறேன் இயேசுவே நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு கர்த்தரை தேடுவதில் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் சகிப்பேன், விடமாட்டேன். அவரும் என்னை விடமாட்டார். ஆமேன். ஹல்லேலூயா.